இன்னொருத்தர் புதுசாக வந்துட்டார், பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர் அண்ணாமலை. இவர் அதிமுக 2024 ஒழிக்கிறாராம். தம்பி, அதிமுகங்கிற கட்சி தெய்வத்தால் உருவாக்கப்பட்ட கட்சி, உங்க பாட்டனையே பார்த்த கட்சி. உன்னை போல எத்தனையோ பேர் இப்படி கொக்கரிச்சாங்க. ஆணுவ திமிரல் இப்படி பேசாதப்பா. அதிமுக கட்சி என்ற ஒரு கட்சி இல்லை என்றால் தமிழகம் வளர்ச்சி பெற்றிருக்காது, ஏற்றம் பெற்றிருக்காது. பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இந்த இயக்கத்தை உருவாக்கியது ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் ஏற்றம் பெற, தமிழ்நாடு வளர்ச்சி பெற, அதுக்காக இந்த கட்சி துவக்கினாங்க. இதே புரட்சி தலைவி அம்மா கண்ணை இமைகாப்பை போல இந்த கட்சி காத்து இன்னைக்கு ஆட்சி செஞ்சாங்க. தமிழகத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 30 ஆண்டு காலம் ஆட்சி செய்த காரணத்தினால் இந்த மண்ணிலே இருக்கின்ற அத்தனை பேரும் பல நன்மைகளை பெற்றார்கள். ஆக எங்க கட்சியா நீ அழிக்க பார்க்கிற? 2021 520 அறிவிப்புகளை வெளியிட்டு அவர் வந்து நாட்டு மக்களை ஏமாற்றுறது பத்தாதுன்னு நீ வேற புழுகு மூட்டையை அவித்து விடுற. 100 திட்டத்தை 500 நாள்ல நிறைவேற்றணும். ஏன் இத்தனை நாள் நிறைவேற்றல? ஏன் இப்ப இது வரைக்கும் உனக்கு சான்ஸ் கிடைக்கலையா? ஒரு கவுன்சிலராக கூட முடியல, ஒரு எம்எல்ஏ முடியல, ஒரு எம்பியா முடியல, நீ வந்து இவ்வளவு வக்காலத்து வாங்கி அண்ணா திமுக ஒழிப்ப எப்படிலாம் பேசுறீங்க பாரு. அதாவது பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஒரு படத்தில் பாடுவார், பதவி வரும்போது பணிவு வர வேண்டும், பதவி வருகின்ற போது பணிவு வர வேண்டும். அது உங்கள்கிட்ட இல்லை. ஆக தலை கருவத்தில் ஆடாதீங்க, இதெல்லாம் நிலைக்காது. என்றைக்குமே மற்றவர்களுக்கு மரியாதை கொடுத்து அதை திரும்ப பெற்றால்தான் மனிதனாக பிறந்தவருக்கு மரியாதை உண்டு. ஜீவோ மறுக்க முடியுமா? அன்புமணி அவர்களே, மறக்க முடியுமா? நாங்கள் தான் ஜீவோ போட்டோம். ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பதற்கு நான் முதலமைச்சர் இருந்தபோது 2020ஆம் ஆண்டு டிசம்பர்ல நான் உத்தரவு போட்டிருக்கின்றேன். ஜீவோ நெட்டில் நீங்க எடுத்துக்கலாம், இணையதளங்கள்லாம் எடுத்துக்கலாம். இன்றைக்கு எல்லா ஜாதிக்கும், ஒரு ஜாதி கிடையாது, எல்லா ஜாதிகளுக்கும் ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்து அந்தந்த ஜாதி விகிதாச்சாரப்படி இடஒதுக்கீடு வழங்கப்படும். கொண்டு வந்தது நான். பேச மனம் இல்லை, பேச மனம் இல்லை. இப்ப யாரோட போய் கூட்டு சேர்ந்திருக்கிறாங்க? ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்க மாட்டோம் என்று கட்சியோட போய் நீ கூட்டு வச்சிருக்கிறீங்க. அப்ப எப்படி போய் இந்த கொள்கை நிறைவேற்ற முடியும்? சிந்திச்சு மக்களை எப்படி ஏமாற்றுகிறோம் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும்.